எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். எல்லோரும் எல்லா வளமும் கிடைத்து நல்ல வசதி வாய்ப்போடு வாழணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நிலை வாசப்படியில் இதை வைத்துவிட்டு உறங்க செல்லுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது ஏதாவது ஒரு முன்ஜென்ம பாவமாக இருந்தாலும், முன்ஜென்ம கர்மாவாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அது கரைவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நம்ம நினைப்போம் இல்லைங்களா, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் திரும்ப திரும்ப நம்மளுக்கே ஏன்பா இந்த கஷ்டம் வருது, நம்ம நான் ஒரு பாவம் பண்ணலையே, நம்ம பிறந்து எந்த பாவமும் பண்ணல, நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு தெரியாமல் விஷயம் நடந்திருக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். அந்த பாவங்கள்லாம் கரையிறதுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேன்ப்பா, உங்களுடைய அந்த கஷ்டம், பண கஷ்டம் குறையும், கடன் கடன் இல்லாமல் போகும். கடன் தாங்க மன உளைச்சலுக்கு பயங்கரமாக ஆளாக்கும். அந்த கடன் பிரச்சனை இல்லாமல் போகும். என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லை அது அகல் விளக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் அந்த அகல் விளக்கே எடுத்துக்கோங்க. சின்ன அகல் விளக்காக எடுத்து, அகல் அந்த மண் அகல் விளக்கு எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. சர்க்கரை போட்டு கொஞ்சம் பச்சரிசி மாவு இருந்தால் கூட அதில் கலந்து விடலாம். அப்படி இல்லைன்னா வெல்லமும் பச்சரிசியும் கலந் பச்சரிசி மாவும் கலந்தும் நிலைவாசப்படிக்கு வெளியில் ராத்திரி நேரத்தில் வச்சுட்டு போய் படுத்துருங்க. அது கொஞ்சம் ஓரமாக இருக்கட்டும். இல்லை ஒரு கட்டி வெல்லமோ இல்லை ஒரே ஒரு கட்டி வெல்லம் மட்டும் வைக்கலாம். சர்க்கரை வச்சிங்கன்னா நாள் பட நாள் பட அந்த எறும்பு ஒன்று ஒன்றா அதை இழுத்துட்டு போகும்போது அந்த அரிசி மாவும் அந்த சர்க்கரையும் இழுத்துட்டு போகுங்க. அப்படி இழுத்துக்கிட்டு போகும்போது அது போய் ஒரு அவங்களுடைய அந்த புற்றில் அந்த பா இது எறும்பு புற்றுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல சேமித்து அதை சாப்பிட்றதுக்கே அவங்களுக்கு ரெண்டரை வருஷம் ஆகுமா ஒரு அரிசி வந்து சேமித்து வச்சு. அது மாதிரி பச்சரிசி கூட ஈர அரிசி கூட கலந்தும் இதை நீங்கள் நிலைவாசப்படியில் வைக்கலாம். இல்லை வெறும் வெல்லமும் வைக்கலாம். எது இந்த இனிப்பு பண்டம் ஏதோ ஒரு ஸ்வீட்டு கூட நீங்கள் வச்சுட்டு வந்து படுத்து பாருங்கள். அது உங்கள் பாவத்தை கண்டிப்பாக குறைக்கும், கடன் அடையும், நிம்மதி பெருமூச்சு, பணம் பெருகும், கர்மா தொலையும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.